திரைத்துறையில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்த பாலையா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து வரலாறு படைத்திருக்கிறார் இந்நிலையில் திரைத்துறையில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்த பாலையாவுக்கு வாழ்த்து தெரிவித்து ரஜினிகாந்த் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் அந்த வீடியோவில் தெலுங்கில் பேசிய ரஜினிகாந்த் பாலையா பேசும் பஞ்ச் வசனங்களை அவரை தவிர வேறு யாராலும் சிறப்பாக பேச முடியாது பாலையா என்றாலே பாசிட்டிவிட்டி அவர் எங்கு இருந்தாலும் மகிழ்ச்சியும் சிரிப்பும் இருக்கும் அவருக்கு போட்டி அவரே பாலையா படம் நன்றாக ஓடுகிறது என்றால் அவரது ரசிகர்களால் மட்டும்தான் அனைத்து நடிகர்களும் ரசிகர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள் அதுவே பாலையாவின் பலம் என மகிழ்ச்சியுடன் வாழ

ఆ నవ్వు ఆ పాజిటివిటీనే ఉంటుంది ఆయన పోటీ ఆయనే మీరు ఎవ్వరూ లేరు బాలయ్య గారి పిక్చర్ బాగా ఆడుతుందంటే ఆయన అభిమానులు మాత్రం కాదు అందరు ఆర్టిస్ట్ అభిమానులు సంతోషపడతారు అది ఆయన స్ట్రెంత్ ఇప్పుడు ఆయన వచ్చి సినిమా ఇండస్ట్రీలో ఫిఫ్టీ ఇయర్స్ కంపెనీ చేస్తుంటారు దానికి నా అభినందన ఆయన వచ్చి ఇంకా సినిమా ఇండస్ట్రీలో ఇలాగే యాడ్ చేస్తూ పాజిటివిటీ స్ప్రెడ్ చేస్తూ సంతోషంగా ఇంకా సెవెంటీ ఫైవ్ ఇయర్స్ కంప్లీట్ చేయాలని deal with the part I love you buddy